இப்ப அடுத்த முறையும் திமுக போன்ற ஒரு கட்சி இங்க வருது, ராகுல் காந்தி வலுப்பெறுகிறார் அப்படின்னா இந்த நாடு என்ன ஆகும் அப்படிங்க பாருங்க. அடுத்தடுத்த நியூஸ் நம்ம எப்படி நாங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்க.
அழகா பண்ணிருக்கீங்க.
என்ன மாதிரி ஆகும் அப்படின்னா வெனிசுலா மாதிரி ஆகும் அப்படின்னா, வெனிசுலால என்னன்னா அமெரிக்கா சொல்றதை கேட்கலன்னா நீ வந்து ஜெயில தான் இருக்கணும். சரி, அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, உன் ஊர்ல நிறைய ஆயில் இருக்கு, கோல்டு இருக்குது, அது எங்களுக்கு வேணும், அதுக்கு நீ வந்து அதிபராக இருக்கக்கூடாது. சரி, நீ என்ன தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டுறேன்னா, நீ வந்து போதை கடத்தல் நிறைய பண்ற, அதில் அந்த நெட்வொர்க்கில் உன் நாட்டில் என்ன நடக்குது, அந்த நெட்வொர்க்குடைய அது அந்த முக்கியமான ஃபிகராக நீ இருக்கிற, அவங்களுக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வெனிசுலா அதிபர் வெனிசுலா நாட்டுக்குள்ளாரே பூந்து அதிபருடைய அரண்மனையிலே பூந்து அவரை அவர் ஒய்ஃப் எல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்பொழுது அவங்க அமெரிக்காவுக்கே கொண்டு வந்துட்டாங்க. இப்பொழுது இடைக்கால அதிபராக ஒருத்தவங்களை ஒரு லேடியை நியமிச்சிருக்காங்க. அந்த அம்மாவும் பத்திரமாக அந்த மதுராவை மீட்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கும் எச்சரிக்கை விட்டிருக்காரு ட்ரம்ப். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியினுடைய ஒரு பார்வை, நான் அதை ஆதரிக்கல, ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் நான் பார்க்கிறேன். என்னன்னா,
அவர் மதுரா வந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா, ஹமாஸ்க்கு ஆதரவானாருங்கிறது ஒண்ணு.
அதை நான் சொல்லல, எந்த அளவுக்கு வந்து சோபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கிறது என்பதை பார்த்து உலகம் ஆச்சரியப்பட்டிருக்கிறது. அது நான் முதல்ல சொல்ல வரேன். அவங்க பண்ணது தப்பு, அதுக்கு நான் வந்து செகண்ட் பார்ட் வரேன்.
இல்ல, அதுலயே ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சொபிஸ்டிகேஷன் நம்மள்ட்ட இருக்கு அப்படிங்கிறத ஒரே ஒரு அரசியல்வாதி தான் நம்பியிருக்கார்.
ஆனா ம் ம் ம்
அவர் பேர் வந்து AIMIM கட்சியுடைய ஓவேசி. அவர் பிரதமர் மோடி கிட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்னா, ட்ரம்பாலேயே வெனிசுலால பூந்து மதுரோவை தூக்கிட்டு வர முடியும்னா கண்டிப்பா உங்களால முடியும், பாகிஸ்தான்ல இராணுவத்தை அமைச்சு மசூத் அசாரை அங்கேருந்து தூக்கிட்டு வாங்க, அவன் தான் மும்பை தாக்குதலுக்கு காரணகர்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அதனால நிச்சயமா அதை செய்வார் என்று எதிர்பார்ப்போம். அதற்காக செய்வதற்கு முன்னோட்டமாக கூட இவரே வைத்து பேச வைத்திருக்கிறாரோ தெரியும், நமக்கு தெரியாது. ஒரு நாட்டுக்குள்ளார போய் ஹெலிகாப்டர்ல அவங்களை பிடிக்கிறாங்க. அந்த அதிபர் தங்கிக்கூடிய அறை கீழே பாதாள அறை இருக்கிறது. அந்த நாட்டு இராணுவத்துக்கு தகவல் வந்து அவங்க வந்து பிடிக்கணும்னு சொல்றதுக்குள்ளார கடத்தி போயாச்சு. அப்ப எந்த அளவுக்கு வந்து திட்டமிட்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கு அந்த அதிபர் வீட்டுக்குள்ள ரேடார் எல்லாமே தானே இருக்கும். இத்தனையும் தாண்டி இவரால் செயல்படுத்த முடிகிறது என்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து தொழில் எக்ஸிகியூஷன், அதை நான் வந்து பாராட்டுறேன்.
பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன்,
அப்படிப்பட்ட திறமை என்னிடம் இருக்கின்றது என்று உலகத்துக்கு பறைசாற்றி உலகையே வியக்க வைத்திருக்கிறது அமெரிக்கா.
அதாவது இது அப்படின்னா இது செகண்ட் டைம் நம்மளுடைய காலத்துல ஒன்று வந்து ஒசாமா பின் லேடனை பாகிஸ்தான் உள்ளாரே பூந்து சோழியை முடிச்சாங்க.
ஆமா, பூந்து அடிச்சது சொல்லி முடிச்சு அடுத்தது.
இப்போ அடுத்தது இதே மாதிரி கைது உயிரோட.
ஆமா, அதனால இதுல வந்து என்னன்னா, இதை பார்த்துட்டு வந்து உடனே வந்து சைனா உண்மையிலே பாதிப்பு சைனாவுக்கு தான்.
ம்
அந்த அங்கு உள்ள வெனிசுலா நாட்டினுடைய பெட்ரோலிய பொருட்களை வந்து சீன ரூபாயில வர்த்தகம் பண்ணும் என்பதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வந்த பிறகுதான் வந்து தூக்கி இருக்காங்க. பாதிப்பு சைனாவுக்கு தான். ஆனாலும் சைனா பம்மிட்டு பேசாம இருக்கு. ரஷ்யா
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டனம் சும்மா பேச்சுக்கு, நான் வந்து சும்மா அப்படியே சொல்றேங்கிற மாதிரி ரஷ்யாவும் சொல்லியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, உனக்கு வெனிசுலா, எனக்கு தைவான், எனக்கு உக்ரைன் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் அப்படியே
ஸோ வீட்டோ பவர் இருக்கிற நாடுகள்லாம் அவங்களுக்குள்ளார பிரிச்சுக்கிறாங்க.
ஆமா நாங்களாம் அப்படி பண்றோம், நாமளும் நமக்கு POK அப்படி நாமளும் இது மேல செய்ய வேண்டியதுதான். இப்ப இவங்கெல்லாம் பண்றாங்கல்ல, ஏன்னா லடாக்கு அவங்க சைனா பிரிச்ச பகுதிகள், அக்சாய் சின், நாமளும் நமக்குன்னு சொல்லி கைலாசம் அப்படின்னு நாமளும் இப்ப நம்ம அதிரடி காட்டணும். ஏன்னா பாருங்க, ஒரு நாட்டுக்கு ஏற்கனவே பின்லாடன் பத்தி சொன்னீங்க, ஒரு நாட்டுக்குள்ளார சாவரைன் என்று சொல்வார்கள், தன்னாட்சி என்று சொல்கிறோம். அப்போ ஒரு மெத்தட் இருக்கு. உண்மையிலேயே வந்து நீங்க சொன்னபடி வெனிசுலா வந்து போதை மருந்து கடத்தலுக்கு மையப்புள்ளியா இருந்ததெல்லாம் ஒரு பக்கம் உண்மைதான். அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அப்படிதான் பண்ணணும். உள்ள போந்து கொத்தா தூக்குறேன், நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னா, இப்ப இது வந்து எல்லாரும் இதே போல பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஐக்கிய நாடுகள் சபை, யுஎன் கவுன்சில் ஏற்கனவே செத்து போச்சு. நம்ம இதுல பார்த்தோம், லெட்டர் பேடு கூட கேவலம், லெட்டர் பேடு கூட கொஞ்சம் மதிப்பாக இருக்கும்.
அது ஒரு லெட்டர் பேட் மாதிரி ஆயிடுச்சு.
அந்த கோவிட் வந்த சமயத்துல WHO எப்படி இருந்து நம்ம பார்த்தோம், சைனா சொல்றபடி எல்லாம் டான்ஸ் ஆடினாங்க. அப்ப செத்து போனா ஐநா சபைங்கிறதை கலைச்சிட்டு புதுசா ஒண்ணு ஏற்படுத்தணும்.
அதுதான் இந்தியா சொல்லிட்டு இருக்கு. இது அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லைன்னா வேற ஒரு அமைப்பு தான்.
வேற அமைப்பு பண்ணப்ப நாமளே இனிஷியேட் பண்ணி பண்ணணும். இதான் இது ஐநால வேஸ்ட் பண்ணாங்க இதான் அப்படின்னு சொல்லி அமைப்பை ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுதான் நடக்கணும். அதனால இப்ப பாருங்க என்ன ஆயிருக்குன்னா, இங்க இந்த அமெரிக்கா இதுல ஏன் தலையிட்டு இருக்குன்னா, அவங்க வந்து போதை மருந்து கடத்தாங்க, அதனால வந்து பண்ணல. அந்த பெட்ரோல் பேஸ்டு பெட்ரோ டாலர் அது வந்து தான் அவனுக்கு வந்து ஸ்ட்ரென்த். எப்படி சவுதியில வந்து இந்த எல்லாமே டாலர்ல வர்த்தகம் பண்ண சொன்னாங்களோ அதை மீறி வந்து யாரும் பண்ண முடியாது. ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் என்ன சொன்னாரு, டாலர் இல்லாம வேற ஒரு கரன்சில பெட்ரோல் விற்பேன்னு சொன்னார். அதானே வேற என்ன பண்ணாரு அவரு, என்ன நடந்தது?
அவருக்கும் அதே நிலைமை தான் நடந்தது.
அவர் என்ன பண்ணாரு, கெமிக்கல் வெப்பன் வச்சிருக்காரு, உள்ள பூந்தாங்க. கெமிக்கல் வெப்பன் ஏதாவது ப்ரூவ் பண்ணாங்களா?
அவர் கெமிக்கல் வெப்பன் இல்ல
ப்ரூவ் பண்ணாங்களா? இல்ல. அப்ப இதே தான் இது. அப்ப இதே லாஜிக் நீங்க சொல்றேன்னா என்ன அர்த்தம்னா, இன்னொரு லாஜிக் என்ன சொல்றாருன்னா, அங்கிருந்து பல பேர் மைக்ரண்ட் வந்து எங்க நாட்டுக்கு வராங்க, எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு.
அப்பனா நம்ம பங்களாதேஷ் என்ன பண்றது?
ஆமா, அதை போல பல மடங்கு கிட்டத்தட்ட வந்து அபிஷியல் சொல்றதே கிட்டத்தட்ட 20 மில்லியன், 2 கோடிக்கு மேல வந்து பங்களாதேஷ் இங்க இருப்பாங்க சொல்றாங்க. அப்ப நாமளும் இதை போய் கொத்தா பிடிச்சி தூக்கலாம், யாரும் கேட்க முடியாது. அதே லாஜிக் நம்ம அப்ளை பண்ணலாம்ல. அதனால இப்ப வந்து உண்மையிலே அசீம் முனீருக்குலாம் கொஞ்சம் பயம் வந்திருக்கும்.
நேற்றுக்கு அதுக்கு அந்த செய்தியை பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன் அடிக்கடி. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்தாரு இல்லையா? அதனால இதெல்லாம் வந்து உலக அரங்கில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதனால நம்ம வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, இதன் மூலமாக இப்ப இவங்க ரஷ்யா, இவங்க அமெரிக்கா போடக்கூடிய கணக்கு என்னன்னா, ரஷ்யா ஆயில் வந்து இப்ப இதுக்கு போயிட்டு இருக்கு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு போக ஆரம்பிச்சாச்சு. இப்ப செக் பண்ணி இந்த ஆயில் முழுக்க யூரோப்புக்கு விற்பார். அப்ப ரஷ்யா ஆயிலுக்கு டிமாண்ட் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கு லாபம். ஏன்னா மோடி அரசு அந்த அளவுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு அழகா பல காய்களை நகர்த்தி இருக்கிறார். இவங்க வெளிநாட்டு டூர் போறா டூர் போறா சொல்றாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இவ்வளவு கத்துறாங்களே, யூஎஸ் டாலர் வந்து நிகரான ரூபாயின் மதிப்பு சரிந்து கொண்டே வருகிறது. விலைவாசி ஏறிச்சா? பெட்ரோல் விலை ஏறிச்சா? அது பாட்டு இவன் ஏதோ பண்றான், ஆனா இங்க ஒண்ணும் ஆகல. ஆகவே நம்ம economy it is isolated from the அவனுடைய அந்த மற்ற எல்லா கால்குலேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணாத மாதிரி பண்ணியிருக்கார். பெரிய விஷயம் அது. அதனால இதனால பெரிய அளவுல இந்தியாவுக்கு பாதிப்பு வருமா என்பது தெரியவில்லை. பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். பெட்ரோல் பிரைசஸ் அதே, ஏன்னா நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து not only இது ரஷ்யா மட்டும் இல்ல, ஆயில் கொடுக்கக்கூடிய பல மற்ற எல்லா நாடுகளையும் சார்ந்து இருக்கக்கூடிய மாதிரி அந்த பொருளாதாரத்தை மாற்றி இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு லாபமா நான் பாக்குறேன்.
ஈரான்ல பல பிரச்சனைகளுக்கு காரணமே ஈரான்டேருந்து நம்ம பெட்ரோல் வாங்குறோம்.
ஆமா,
அங்கேருந்தும் அங்க இருக்கக்கூடிய பெட்ரோலுக்காகவும் தான் அவங்கள வந்து, அதாவது பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு காரணம் சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய பெட்ரோல்கள் மீது தான் அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணு இருக்குங்கிறதும் இருக்கு.
அதாவது உலகத்துல டாலருடைய மதிப்பை வந்து எப்பயுமே மாறாமல் வைத்துக் கொள்வதற்காக பெரிய பெரிய முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய முக்கியமான பலமே டாலர் தான். அந்த டாலரை வந்து வீழ்த்தக்கூடிய யார் வந்தாலும் அது என்ன வேணா செய்ய தயங்க மாட்டாங்க. இப்ப பிரிக்ஸ் வந்து பெரிய தலைவலி அவங்களுக்குன்னு, அது பெரிய அளவுல ஒரு பிறல கோபமா இருக்காங்க.
அதனாலதான் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் மேல கோபமா இருக்காங்க.
ஆனா நிச்சயம் ஒரு வரத்தான் போகிறது. ஏதோ ஒரு காலகட்டத்துல வந்து டாலர் வீழக்கூடிய அந்த வீழ்ச்சியை ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி அவங்களுடைய உக்கிரமான போர் வந்து தொடரும், அது நடக்கதான் போகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இன்றைக்கு உலகத்திலேயே நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இது என்ன நான் பாக்குறேன். என்னன்னா, ஒண்ணு, உலகத்துல இன்னைக்கு வந்து பெட்ரோலியம் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரே நாடு வெனிசுலா மட்டும்தான். சவுதி அரேபியாவே, துபாயோ, ஈரானோ, ஈராக்கோ, இல்ல மற்ற நார்வே, ஸ்வீடன், ரஷ்யா எல்லாத்தையும் விட ஏராளமான பெட்ரோல், இவை எல்லாத்தையும் விட அதிகமான பெட்ரோல் அங்கதான் இருக்கு. அப்ப இவ்வளோ பெட்ரோலியம் இருக்கக்கூடிய நாடு இவ்வளவு பெரிய பணக்கார நாடா இருக்கணும், ஏன் இல்லை? இதான் நம்ம கேள்வி. அப்ப ரெண்டு காரணம் நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணு, அங்க தொடர்ந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி.
இந்த சோசியலிசம் என்பது ஒரு தோற்று போன இசம், இத்து போன இசம் என்பதற்கான ஒரு நல்ல அத்தாட்சி, ஒரு உதாரணம் வெனிசுலா தான். இன்னொன்னு, வெனிசுலால இதுக்கு முன்பு ஆண்டு எல்லாமே பெட்ரோல் கிடைக்குது, எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்தாங்க, ஃப்ரீ பீஸ். அப்ப எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுக்க கொடுக்க உழைத்து சம்பாதிக்கக்கூடிய மனப்பான்மை மக்களுக்கு போயாச்சு. அப்ப ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா, அந்த வெனிசுலனுடைய கரன்சியுடைய இன்ஃபிளேஷன் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ 10,000க்கு மேல 1,00,000% வரைக்கும் இன்ஃபிளேஷன் போச்சு ஒரு காலகட்டத்துல. அப்ப எந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு பாருங்க. அதனால இந்த இலவசங்களை நம்பி இருக்கக்கூடிய வாழ்க்கை எந்த அளவுக்கு பெரிய அதல பாதாளத்துக்கு, இவ்வளோ ஆயில் ரிசர்வ் இருந்தால் கூட கீழே போயிருக்கு. அப்ப இலவசம் எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் டு கண்ட்ரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல கம்யூனிசம் சோசியலிசம் எந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டை அதல பாதாளத்தை தள்ளும், அதுக்கு வெனிசுலா நல்ல உதாரணம். நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அதனாலதான் விசாகப்பட்டினத்துல வந்து கம்யூனிஸ்ட் ட்ரேட் யூனியன்லாம் அவங்களுக்காக கேளுங்க. பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷில் வந்து இந்துக்களுக்கு எதிராக பல கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஒரு வாய்க்குலேருந்து ஒரு வார்த்தை கூட கம்யூனிஸ்டுக்கு வரல. ஆனா வெனிசுலால அமெரிக்கா பண்ணதுக்கு இங்கேருந்து போராட்டம் பண்ணியிருக்காங்கிறதுலேருந்து அவங்களுடைய சித்தாந்தங்கிறது எதை நோக்கி இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல கியூபாவாகட்டும் அதே போல வெனிசுலாவாகட்டும் எல்லாமே வந்து தோற்று பொருளாதார ரீதியில தோற்று போனதுக்கு காரணமே கம்யூனிசம் தான். இதே நீங்க பார்க்கலாம், சைனாவோ ரஷ்யாவோ அங்க கம்யூனிசம் வந்து பெயரளவுக்கு லெட்டர் பேட்ல தான் இருக்கு.
பேரழுக்கு லெட்டர்
அங்க கம்யூனிசத்தை மாத்திட்டாங்க, கிட்டத்தட்ட கேபிட்டலிசம் மாதிரி மாத்திட்டாங்க.
கேபிட்டல் கம்யூனிசம் அப்படின்னு புது
ஆமா, அப்படி ஒரு பேர் கொடுத்து எதுவுமே பேர் வேணா கொடுத்துவாங்க. ஆனா பேரளவில் தான் வந்து கம்யூனிசம் இருக்கிறதே தவிர அது சித்தாந்தத்தை மாற்றிய காரணத்தால் தான் சீனா உருப்பட்டிருக்கு. அதனால கம்யூனிசம் வந்து விளங்காத ஒரு இசம், அதை கைவிட்டால் தான் நாடு உருப்படும் என்பதற்கு வெனிசுலா நல்ல உதாரணம். அது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த இலவசங்களை அள்ளி கொடுத்தால் மக்கள் வந்து வேலை செய்ய மாட்டான், உழைக்க மாட்டான், தூங்கிட்டு இருப்பான், இந்த ஒரு பிடிப்பே இருக்காது. அப்படிப்பட்ட சொசைட்டில யார் வேணா இந்த மாதிரி வந்து யார் வேணா தூக்கிட்டு போகலாம், கொத்திட்டு போகலாம், அப்படிதான் இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு வெனிசுலா போன்ற ஒரு தலைவிதியை வந்து மக்களை வந்து மோசமா மாற்றி இருக்கிறார்கள் இந்த கழக கண்மணிகள் என்று நம்ம பார்க்கணும். தமிழக மக்கள் கவனிக்கணும். தமிழ்நாடு இதே போல கேவலமா போகும். நல்ல வேளை மத்தியில வந்து மோடி ஆட்சி நம்ம தப்பிச்சோம். அப்படி இருந்தாலும் கூட இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியும் இந்தியா வந்து பொருளாதாரம் முன்னேறி இருக்குன்னா அப்ப இதனுடைய பங்களிப்பு என்னன்னு பாத்துக்கோங்க. அதனால வெனிசுலா நமக்கு ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறது. அந்த படிப்பை நம்ம புரிஞ்சு கொண்டா நல்லது.